பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு வரலாறாக குறிப்பிடப்படுவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் ஈமானை ஏற்றுக்கொண்ட பிறகு, மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் பார்த்த பிறகு, அல்லாஹுடைய உதவிகளை பார்த்த பிறகு அவர்கள் மீண்டும் குஃப்ரின் பக்கம் திரும்பினார்கள், சிலை வணக்கத்தின் பக்கம் திரும்புகிறார். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு பார்ட்டாக பார்க்கப்படுது. இது எப்படி நிகழ்ந்தது, இதற்கு காரணமானவன் யார் அப்படிங்கிற அந்த விஷயமாக குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சாமிரி என்ற ஒரு நபர் தான் இதற்கு காரணமாக ஆகிறான் அப்படின்னு சொல்றான். சரி, இந்த சாமிரிங்கிறவங்க யார், இவன் என்ன செஞ்சான் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முதல்ல சாமிரி அப்படிங்கிறவன் யார் அப்படிங்கிறதுல நிறைய கருத்துக்கள் வரலாற்று ஆசிரியர்கள் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் தாபியின்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஹரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, இவன் மாட்டை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை சார்ந்தவன். எப்படியோ இவன் மிஸ்ருக்கு வந்து சேர்ந்தான். வந்து பனி இஸ்ராயல்களோடு சேர்ந்து அவன் என்ன செஞ்சான்னா முஸ்லீமாக இருந்தான். ஆனால் அவனுடைய உள்ளத்துக்குள்ள இஸ்லாம் குடிகொள்ளவில்லை. அவன் ஒரு முனாஃபிக்கை போல, இரட்டை வேடத்தை போல என்ன செஞ்சான்னா அவன் இருந்துகிட்டே இருந்தான். பின்னாடி அவனுடைய அந்த நிஃபாக் அது வெளிப்பட்டுருச்சு என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவனுடைய ஒரு ரிவாயத் இருக்கு. தப்சீர் குர்துபி அதனுடைய அடிக்குறிப்பில் இப்படி எழுதியிருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த கருத்தை வைத்து அவன் இந்தியாவை சார்ந்தவனாக இருக்கலாம். ஏன்னா மாட்டை வணங்கும் கூட்டம் அப்படிங்கிறதுல இந்தியாவுல அந்த கூட்டம் இருந்திருக்கு. எனவே இவன் இந்த கூட்டத்தை சார்ந்தவனாக இருக்கலாம் என்பதாக சொல்லப்படுது. இன்னும் சில ரிவாயத்துகள்ல சயீது இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, இவன் பாரசீக நாட்டினுடைய கிர்மான் அப்படிங்கிற இந்த ஊரை சார்ந்தவன் என்பதாக சொல்லப்படுது. சில ரிவாயத்துகள் இப்படி வருது, பனி இஸ்ராயீலுடைய ஒரு கூட்டம் சாமுரா அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இவர்கள் ஷாம் தேசத்துல ரொம்ப பிரபல்யமான ஒரு கூட்டம், பனி இஸ்ராயலை சார்ந்தவன் தான். சில ரிவாயத்தில் எப்படி வருது, இல்ல இல்ல இவன் ஃபிரௌனுடைய கூட்டமாகிய கிபித்தி இனத்தை சார்ந்தவன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பக்கத்திலேயே இருந்தா, எனவே மூசா நபி மீது அவன் ஈமான் கொண்டான். பின்னால என்ன ஆகுதுன்னா அவன் குஃபுருக்கு போயிட்டான் என்பதாக சொல்லப்படுது. சரி, இந்த அவன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை சார்ந்தவனோ அல்லது ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்தவனோ, ஆக மொத்தத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விடத்திலே அவன் இருந்தவன் அப்படிங்கிற கருத்து தான் சரியான கருத்து. ஏன்னா அவனை பற்றி உண்டான வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம். பிரபல்யமான வரலாறு என்ன அப்படின்னு சொன்னா, ஃபிரௌன் இந்த உலகத்துல அவனுடைய ஆட்சிக்கு முடிவு வரப்போது அப்படிங்கிறத அறிஞ்சு இதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் பனி இஸ்ராயலை சார்ந்த ஒரு ஆண் குழந்தைதான் அப்படிங்கிற அந்த ஜோசியக்காரர்களுடைய அந்த சொல்லை கேட்டு என்ன செய்யறான், அவன் முடிவு செய்யறான், பனி இஸ்ராயல்கள்ல எத்தனை ஆண் குழந்தை பிறந்தாலும் கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவன் முடிவு செய்யறான். இதற்காக அவன் செஞ்ச விஷயம் என்ன, எங்கெல்லாம் பனி இஸ்ராயல்ல குழந்தைகள் பிறக்கிறாங்களோ அந்த எல்லா இடத்துலையும் போய் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த குழந்தைகளை கொலை செய்யணும். இந்த அடிப்படையில இந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிறக்கிறாங்க, அதே போல இன்னொரு குழந்தையும் பிறக்குது. ஏதோ ஒரு யதார்த்தமாக என்ன ஆகும்னு சொன்னா அந்த குழந்தைக்கும் மூசா என்பதாகவே பெயர் வைக்கப்படுது. ரெண்டு ஆண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தைக்குமே மூசா என்ற பெயர் வைக்கப்படுது. இந்த சாமிரி என்று பிரபல்யமாக யார் பின்னால் ஆனானோ அவனுக்கு அவனுடைய தந்தை பெயர் லஃபர். எனவே அவனு எப்படி சொல்லுவாங்கன்னா மூசபுனு லஃபர் அப்படின்னு. ஆனா இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய தந்தையின் பேர் இம்ரான். எனவே இவங்க யாரு? மூசபுனு இம்ரான், இம்ரானுடைய மகன் மூசா. இவன் சாமிரிங்கிறவன் எப்படிப்பட்டவன்? அவனுடைய அத்தா பேரு லஃபர் அப்படிங்கிறனா லஃபருடைய மகன் மூசா. சரி, இப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பிறகு அல்லாஹு தாலா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுடைய மாளிகைக்கு கொண்டு போய் சேர்த்திட்டான். அது ஒரு நீண்ட வரலாறு, எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப இந்த மூசா சாமிரி இவன் எப்படி பாதுகாப்பானா அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது, இவன் பிறந்த பிறகு இவனுடைய தாயினுடைய உள்ளத்துல இப்படிப்பட்ட ஒரு பயம், ஏன் ஆண் குழந்தை பிறந்துருச்சு, இப்ப என்னுடைய கண்களுக்கு முன்பாக இந்த குழந்தை துண்டுபடும், வெட்டுப்படும், கொலை செய்யப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பெற்றெடுத்த தாய்க்கு கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, தன்னுடைய குழந்தை தன்னுடைய கண்களுக்கு முன்பாக வெட்டுப்படுவதை பார்க்க முடியாது. ஒரு சின்ன காய்ச்சல் வந்துட்டாலே குழந்தை என்ன செய்யுது, துடிக்குது, குழந்தை வந்து கஷ்டப்படுதுன்னா அதாவது பெற்றெடுத்த பெற்றோர்களால பார்க்க முடியாது. அப்படிங்கும் பொழுது இப்ப அந்த குழந்தை கொலை செய்யப்படும் அப்படிங்கிறத எப்படி ஒரு தாயினால் அங்கீகரிக்க முடியும்? இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க காட்டுல ஒரு குகையில கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் இருக்கலாம்? ஒண்ணு, அப்பப்போ போய் பார்த்துக்கலாம்னு நினைக்கலாம். அல்லது என்ன அப்படின்னா இறந்து போறதா இருந்தா அங்கேயே துடிச்சு இறந்து போகட்டும், அந்த குழந்தையை பத்தி என்ன செய்யல, நான் பார்க்கல, அந்த குழந்தையுடைய மரணம் என்னுடைய கண்களுக்கு முன்பாக நடக்கக்கூடாது என்பதற்காகவோ என்ன செய்ய கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்ப வச்சுட்டு வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு ஏற்பாட்டை செய்யறான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு ஏற்பாட்டை செய்யறான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அந்த குழந்தை வளர்த்தெடுக்கப்படுகிறது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அந்த குழந்தை வளர்த்தெடுக்கப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தினம் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய ஒரு விரல்ல தேனையும் இன்னொரு விரல்ல பால், இன்னொரு விரல்ல இன்னொரு உணவு கொண்டு வந்து என்ன செய்வாங்க, அந்த குழந்தைக்கு புகட்டுவார்கள். இப்படி அந்த குழந்தை அந்த குகையிலேயே வளர்ந்து வந்தது. ஆனால் பின்னால எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தையினுடைய முடிவு எப்படி ஆச்சு? அவன் குஃப்ர்ல அவனும் வீழ்ந்து பனி இஸ்ராயல் சமூகத்தையும் வீழ்ந்து அல்லாஹுடைய வேதனைக்கு உட்பட்டான். இந்த கருத்தை தான் ஒரு கவிஞர் அழகாக சொல்லுவார். ரூஹுல் மஆனிங்கிற அந்த கிதாபுல எழுதப்பட்டிருக்கும். இதல் மர்உ லம் யுக்லக சஈதன் தஹய்யரத் உகூலு முரப்பீஹி வகாபல் முஅம்மிலு ஃபமூசா அல்லதி ரப்பாஹு ஜிப்ரஈலு காஃபிரு வமூசா அல்லதி ரப்பாஹு ஃபிரௌனு முர்சலு. அதாவது இந்த கவிதையினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே துர்பாக்கியசாலியாக பிறந்து விட்டால், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே துர்பாக்கியசாலியாக பிறந்திருக்கிறான், அவனுக்கு நர்பாக்கியம்ங்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அவனை வளர்த்தெடுக்கிறாரே அவருடைய அறிவும் வியந்து போகிறது. அவன் நல்லவனாக வருவான் என்று யாராவது ஆதரவு வைக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஆதரவும் உடைந்து போகிறது. இதற்கு உதாரணம் சொல்லட்டுமா? ஜிப்ரீல் வளர்த்த மூசா காஃபிராகி போனான், ஃபிரௌன் வளர்த்த மூசா அவர் நபியாக ஆனார் அப்படிங்கிறது இந்த கவிதையில வரும். சரி, இவன் எப்படி இவன் காஃபிராக ஆனான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, ஃபிரௌனுடைய அழிவுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஸ்ர்ல அந்த நாட்டுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக தௌராத்துடைய வேதத்தை கொடுக்கணும். தௌராத்துடைய வேதத்தை கொடுப்பதற்கு அழைப்பதற்காக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்டு அவங்கள்ட்ட சொல்றதுக்காக வர்றாங்க, மூசா நபிகிட்ட சொல்றதுக்காக வர்றாங்க. அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இந்த கருத்தை தெரிவிப்பதற்காக ஜிப்ரைல் வந்த நேரத்தில் குதிரையில வர்றாங்க. அந்த குதிரையில வந்தப்போ குதிரையினுடைய காலடி தடங்கள் எங்கெல்லாம் படுதோ அந்த இடத்துல அந்த பூமியில ஒரு மாற்றத்தை இந்த சாமிரி பார்க்கறான், ஜிப்ரையிலையும் பார்க்கறான். ஜிப்ரையில எப்படிங்க சாமிரி பார்க்க முடியும், மத்தவங்களால ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா, மத்தவங்க ஏன் பார்க்கல அப்படின்னா அதற்கு தெளிவான ஒரு காரணம் என்ன, ஜிப்ரையில் அவங்க தான் சாமிரியை வளர்த்தவங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தான் சாமிரியை வளர்த்தவங்க. அதனால என்ன அப்படின்னா, சாமிரிக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உணர முடிந்தது, அவர்களை பார்க்க முடிந்தது, அவங்களுடைய குதிரையும் பார்க்கலாம். அப்ப அந்த குதிரையினுடைய காலடி தடம் எங்கெல்லாம் வைக்கப்பட்டதோ அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை பார்க்கிற. என்னன்னா அந்த இடம் உயிர் பெற்ற ஒரு பூமியாக மாறுது. அது எப்படி உயிர் பெற்ற பூமியாக மாறுச்சு? அதுக்கு சஹாபாக்களுடைய அறிவிப்புகள்ல, தாபீன்கள் அந்த அவங்களுடைய அறிவிப்புகள்ல சொல்லப்படுது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல புற்பூண்டுகள் பசுமை மாற்றம் ஏற்பட்டது, புற்பூண்டுகள் முளைத்தது. அதை பார்த்த உடனே அவனுக்குள்ள ஒரு எண்ணம், அந்த இடத்துல மட்டும் புற்பூண்டு முளைக்குது அப்படின்னு சொன்னா அந்த மண்ணுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி உள்ள நுழைஞ்சிருக்கு. இப்ப என்ன செய்யறான்? இப்போ அவன் ஒரு முடிவு செய்யறான். பனி இஸ்ராயல்கள்ட்ட இருந்த எல்லா விதமான நகைகளையும் வாங்கி அவன் ஒரு மாட்டை போன்ற ஒரு உருவத்தை உருவாக்குறான், மாட்டை போன்ற ஒரு சிலையை உருவாக்குறான். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய குதிரையின் காலடி தடம் எங்கு பட்டதோ அந்த மண்ணை எடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா இதனுடைய வாய்க்குள்ள போடுறான். அவனுடைய நினைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மண் ஒரு புற்பூண்ட முளைவிக்குது அப்படின்னு சொன்னா இந்த மண்ணுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதை எடுத்து இந்த சிலையினுடைய வாய்க்குள்ள போட்டா, இந்த சிலைக்குள்ள போட்டா ஏதோ ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கறது அவனுடைய நினப்பு. அந்த அடிப்படையில தான் அதை எடுத்து போட்டான். போட்ட பிறகு அந்த சிலைக்கு உயிர் வந்தது என்பதாக சில ரிவாயத்துகள்ல சொல்லப்படுது. இது இல்லாம இன்னொரு ரிவாயத்தில் எப்படி சொல்லப்படுது, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டுட்டு வந்து அந்த சிலைக்கு பக்கம் நிப்பாட்டி வச்சு இவன் கையில் இருக்கக்கூடிய அந்த மண் அதை வச்சுட்டு சொன்னானா, ஹாரூன் அவங்கள பார்த்து, நீங்க என்ன செய்யுங்கன்னா அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, நான் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய மண்ணை இதனுடைய வாய்க்குள்ள போட்டேன்னு சொன்னா நான் நினைக்கிறத நடக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்ய. ரொம்ப நல்லவனை போலதான் அவன் நடந்து கொண்டான். இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை செய்ய போறான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இவனுடைய நயவஞ்சகத்தனத்தை பற்றி, இவனுடைய அசல் ரூபம் என்னங்கிறதெல்லாம் தெரியாது. இப்ப என்ன செய்யறாங்க, அவங்களும் துவா செய்யறாங்க. அந்த துவாவினுடைய பரக்கத்துல இவன் வாய்க்கு இந்த சிலைக்குள்ள போட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த சிலை உயிர் பெற்று வந்தது என்பதாக சொல்லப்படுது. இன்னும் சில ரிவாயத்துகள்ல இப்படி சொல்லப்படுது, சிலைக்கு உயிரெல்லாம் வரல, சிலைக்கு உயிரெல்லாம் வரல. நடந்தது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சிலையினுடைய அமைப்பு எப்படி அமைக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னா, அந்த சிலையினுடைய ஒரு பகுதிக்குள்ள காத்து நுழைஞ்சு இன்னொரு பகுதியில வெளிவர்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி வெளியில வர்றப்போ அந்த காற்று உள்ள நுழைஞ்சு வெளியில வரும் பொழுது என்னன்னா ஒரு விதமான ஒரு சப்தம் ஏற்படும். அந்த சப்தம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த சிலையே சப்தம் போட்ட மாதிரி இருந்துச்சு, அந்த சிலையே சப்தம் போட்ட மாதிரி இருந்துச்சு. அப்படி சத்தம் போடுறத இவன் எப்படி திருப்பிட்டான்னு சொன்னா, பாருங்க, மூசாவுடைய ரப்பு இங்கதான் இருக்கிறான், மூசாவுடைய ரப்பு இங்கதான் இருக்கிறான், அவர் மறந்துட்டு எங்கேயோ தேடி போயிட்டார் அப்படிங்கிறதாக என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சாரத்தை, வழிகேடான ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்திட்டான். ஒரு வழிகேடான ஒரு பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில ஏற்பட்ட பிறகு மக்களில் சிலருடைய கவனம் இவன் பக்கம் திரும்பிருச்சு, இந்த சிலையின் பக்கம் திரும்பிருச்சு. மக்கள் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. பொதுவாகவே உலகத்துல என்னங்க நடக்குது, ஏதாவது ஒரு விஷயம் ஒரு ஆச்சரியமா ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா உடனே என்ன செய்யறாங்க, அதன் பக்கம் மக்களுடைய கவனம் திரும்பிடுது, மக்களுடைய கவனம் திரும்பிடுது. இதனுடைய லாஜிக் என்ன எதுங்கிறது எதையுமே யோசிக்கிறது கிடையாது. புதுசா ஏதாவது ஒண்ணு நடக்குது அல்லது பிரச்சாரம் நல்ல வலுவான பிரச்சாரமா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன செய்யறாங்க, அதன் பக்கம் கவனம் திருப்பப்பட்டது. இதுதான் என்னது அங்க நடக்குது. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதை தடுப்பதற்காக முயற்சி செய்யறாங்க, முழுசா தடுக்க முடியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு எல்லாம் பேசிக்கலாம் என்பதாக அவங்க என்ன செஞ்சாங்க, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, இதற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலையிலிருந்து திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து பார்த்தா ஒரு கூட்டம் சிலைக்கு முன்பாக இருக்கு. ஹரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான ஒரு மனவேதனை, கடுமையான ஒரு மனவேதனை. இந்த கூட்டம் மறுபடியும் இப்படி போயிருச்சு, இப்ப இதற்கு காரணமானவன் யார்? முதல்ல எனக்கு நேரா முதல்ல போய் ஹாரூன் அவங்களதான் முடிக்கிறாங்க, உன்னுடைய பொறுப்புல தானே கொடுத்துட்டு போயிருந்தேன், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய காரணத்தை சொல்றாங்க. மக்களுக்கு முன்னாடி என்ன நீங்க என்ன செய்யாதீங்க, என்னை கேவலப்படுத்திடாதீங்க, நான் தடுத்த இந்த மக்கள் என்ன செய்யல, கேட்கல அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த இயலாமையை அந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க. இப்ப அதற்கடுத்து யார் இதற்கு காரணமானவன் அப்படிங்கிறத பார்த்தா சாமிரி தான் இந்த வேலையை செஞ்சான். சாமிரியை போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதட்டுறாங்க. அவனுக்கு அந்த நேரத்துல என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா தண்டனை வழங்கப்படுது. சில கூட்டம் அந்த நேரத்துல தௌபா செய்யறாங்க. யாரெல்லாம் சிலை வணக்கத்துக்குள்ள போனாங்களோ அவர்கள் தௌபா செய்யறாங்க. இவர்களுடைய தௌபா எப்படி இருந்துச்சு, இவங்களுடைய தௌபா எப்படி இருந்துச்சு? நீங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்துலதான் பார்க்கணும். நமக்கு அல்லாஹு தஆலா தௌபாவை எப்படி வச்சிருக்கிறான்? நபி அவங்க சொன்னாங்க, கண்கள்ல இருந்து ஒரு வேதனையோட கண்ணீர் வந்துருச்சு, அல்லாஹு தஆலா பாவத்தை மன்னிச்சிடுறான். கண்கள்ல இருந்து கண்ணீர் கூட வரலைங்க, என்ன செய்யறான், அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி உள்ள தளவுல வேண்டா, அல்லாஹு தஆலா மன்னிச்சு விட்டுறான். நம்ம மேல அல்லாஹ் அவ்வளோ இரக்கம் வச்சிருக்கான், அவ்வளோ இரக்கம் வச்சிருக்கான். ஆனா இந்த மக்கள் செய்த இந்த தவறுக்கு அல்லாஹு தஆலா சொன்னானா தண்டனை என்ன தெரியுமா? இவருடைய தௌபா என்ன தெரியுமா? ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை செய்யணும், ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை செய்யணும். இப்ப இந்த மக்கள் இந்த தௌபாவுக்கும் தயாராயிட்டாங்க, மக்கள் இந்த தௌபாவுக்கும் தயாராயிட்டாங்க. அல்லாஹு அதாவது உள்ளத்துக்குள்ள எப்போ அல்லாஹுடைய மகத்துவம் வந்துருச்சோ, தௌபா செய்யணுங்கிற எண்ணம் வந்துருச்சோ, இப்போ அந்த தௌபா செய்யக்கூடியவர் எப்படிப்பட்ட எந்த விஷயம் சொன்னாலும் செய்வதற்கு தயாராயிரார். இதேதான் நடக்குது. இப்போ எப்படி ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை செய்யறது, ஒருத்தர் இன்னொருத்தரை எப்படி கொலை செய்யறது? அல்லாஹு ஏன்னா ஆப்போசிட் இருக்கிறவன் அத்தாவா இருக்கலாம், அல்லது வந்து தம்பியா இருக்கலாம், மகனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அல்லது தாயாக கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், மனைவியாக சகோதரியாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்.
இப்ப என்ன செய்யறாங்க சொன்னா, அல்லாஹ் தஆலா சொன்னா, நான் ஒரு மேக கூட்டத்தை அனுப்புவேன். அந்த மேக கூட்டம் வந்த பிறகு எப்படி ஆகும்னு சொன்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் யாருன்னே தெரியாது, யார் யாரை கொலை செய்யறாங்கன்னே தெரியாது, ஆனா எல்லாரும் கொலை செஞ்சிடணும். இதே மாதிரி என்ன ஆகும் சொன்னா நடக்குது. ஆனா இந்த சாமிரிக்கு மட்டும் இந்த தண்டனை தரப்படவில்லை. சாமிரிக்கு மட்டும் இந்த தண்டனை தரப்படலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டாங்க, யாரும் இவனை தொடக்கூடாது, இவனும் யாரையும் தொடக்கூடாது. இது ஒரு சட்டமாக என்ன செய்யப்படுதுன்னா நிறைவேற்றப்படுது. இந்த சட்டத்தின்படி மக்கள் என்ன செய்யறாங்க, அமல் செய்யறாங்க. இந்த சட்டத்தின்படி மக்கள் ஏற்று நடந்தார்கள். சில ரிவாயத்துகள் எப்படி வருது, இல்ல இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை பத்துவா செய்யறாங்க, அவனை பத்துவா செய்யறாங்க. அதனால அந்த பத்வாவின் காரணமாக, அந்த லானத்தின் காரணமாக என்ன ஏற்படுது, அந்த சாபத்தின் காரணமாக சாமிரியை யாராவது தொட்டாலோ அல்லது இவன் யாரையாவது தொட்டாலோ ரெண்டு பேத்துக்குமே கடுமையான காய்ச்சல் ஜுரம் ஏற்பட்டுரும், கடுமையான காய்ச்சல் ஜுரம் ஏற்பட்டுரும். இப்போ இதனால சாமிரி என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, யாராவது மக்கள் இவனை நெருங்கி வர்ற மாதிரி தெரிஞ்சா லா மிசாஸ் லா மிசாஸ், என்னை தொடாதீங்க என்னை தொடாதீங்கன்னு மக்களை விட்டு தூரமாகவே ஓடிடும். கடைசி வரைக்கும் மக்களை விட்டு அப்பாற்பட்டு தூரமாக ஒரு தனி காட்டிலிருந்து இப்படியே மரணித்து போனான். ரூஹுல் மானி அப்படிங்கிற கிதாப்ல இந்த விஷயம், இவனை ஏன் அல்லாஹு தாலா கொலை செய்யல அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு காரணமும் சொல்லப்படும். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரணம், ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரணம். அதுல எழுதப்பட்டிருக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாமிரியை கொலை செய்ய தான் நாடுனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் டைரக்டா சாமிரியை கொலை செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனால் அல்லாஹு தாலா சொல்லிட்டா, சாமிரியை நீங்க கொலை செய்ய வேண்டாம். காரணம் என்ன தெரியுமா? சாமிரி இவன் கொடை வள்ளல், மக்களுக்கு என்ன செய்யறான்னு சொன்னா இவன் நிறைய கொடுத்து உதவி செய்யறான், சேவை செய்யறான். அதனால இவன் கொல்லப்படுவதை நான் விரும்பல. எனவே மூசா இவனை இப்படியே விட்டுருங்க, இவன் இப்படியே அழிந்து போகட்டும். கொடைவள்ளலால ஒரு நபரை அந்த என்ன செய்யறதுல கொலை செய்ய விரும்பல, இவன் என்ன செய்யட்டும், கடைசி வரைக்கும் லா மிசாஸ், தொடாதீங்க தொடாதீங்கன்னு சொல்லி இப்படியே என்ன ஆகட்டும், இவன் அழிந்து போகட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய படிப்பினைகளை நாம இதிலிருந்து எடுத்துக்கொள்ளணும். நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மேல எவ்வளவு இரக்கப்பட்டிருக்கான், நம்முடைய தௌபா அல்லாஹ் தஆலா எப்படி எல்லாம் அங்கீகரிச்சிட்டு இருக்கிறான். ஏதோ சின்ன சின்ன விஷயங்களை பார்த்த உடனே நம்முடைய உள்ளம் எதை விட்டு அல்லாஹ் விட்டு திரும்பிடக்கூடாது. நம்முடைய உள்ளம் அல்லாஹோடு இணைஞ்சிருக்கணும். எந்த ஆச்சரியத்தை பார்த்தும் அதிசயத்தை பார்த்தும் என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னா நாம் அல்லாஹ் விட்டு தூரமாயிடக்கூடாது. உலகத்துடைய வெளிரங்கமான வனப்புகளை பார்த்து நாம் அல்லாஹ் விட்டு தூரமாயிடக்கூடாது. இதிலிருந்து அல்லாஹ் நிறைய பாடங்களை கொடுக்குறான். இது ரொம்ப சுருக்கமான வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக சரியான படிப்பினை பெறக்கூடிய நல்ல கூட்டமாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா.